பாஜகவின் தமிழ்நாடு மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், நம்மை பார்த்து பொருந்தா கூட்டணி என்கிறார்களாம் சில திமுக ஏஜெண்டுகள். ஆம், இது திமுகவுக்கு பொருந்தா கூட்டணி தான். ஏனென்றால் இந்த கூட்டணி தான் மக்களை சுரண்டி கொழுக்கும் MK.STALIN இன் அவல ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப போகிறது. இந்த கூட்டணி தான் தமிழக பெண்களின் மாண்பை கழுவிலேற்றிய கயவர்களை அமைச்சர்களாக கொண்ட ஒரு கேடுகெட்ட ஆட்சியை வேறறுக்கப் போகிறது. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டணி தான் மக்களோடு மக்களாக நின்று உங்கள் கூடாரத்தையே விரட்டி அடிக்கப் போகிறது. இந்த உண்மை உங்களுக்கும் தெரிந்திருப்பதால் மரண பயம் கண்ணில் தெரிகிறது போலும். பதற்றம் வேண்டாம் ஐயா ஸ்டாலின் அவர்களே, இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது, அதுவரை ஆடுங்கள். ஆனால் மக்கள் வாயிலாக மகேசன் உங்களுக்கு அளிக்க உள்ள தீர்ப்பினை யாராலும் மாற்ற முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.